வணக்கம். இன்று நாம் பார்க்கும் கதை ஒரு டைரி காதல். ஒரு அழகான கல்லூரியில் சேர்ந்து படித்தாள் மாயா. ஃபர்ஸ்ட் இயர் லிட்ரேச்சர் மாணவி. ஹாஸ்டலில் சேர்க்கப்பட்டாள். பழைய ஹாஸ்டல் அறை நுழைந்தவுடன் ஒவ்வொரு மூலையிலும் பழமையான வாசல் வாசனை. டஸ்டி வால்பேப்பர், முறிந்து போன அலமாரி, ஒரு தூசி படர்ந்த பழைய உலர்ந்த பூக்கள் அடங்கிய டப்பா. அழகாய் ஒழுங்குபடுத்தும்போது மேல் தட்டில் மாயாவுக்கு கண்ணில் பட்டது ஒரு பழைய கருஞ்சிவப்பு உடைய டைரி. அதை பார்த்ததும் அதை எடுத்து படிப்பதற்கு ஆர்வப்பட்டாள். அதில் இருக்கும் தூசியை தட்டிக் கொண்டு பக்கங்களை புரட்டினாள். கையெழுத்து அழகான உணர்வுகளோடும் சற்று விரலை உரசும் அளவுக்கு மென்மையான அழுத்தமாக அழுத்தமான எழுத்துக்களால் எழுதப்பட்டிருந்தது. அவளுக்குள் நான் என்ற தலைப்பில் எழுதப்பட்டிருந்தது. அவளுக்குள் என்னை நழுவ வைக்கிறது அவளது கண்கள். நான் அவளை நேசிக்கிறேன். ஆனால் அவளுக்கே தெரியாமல் இந்த காதலை என் வார்த்தைகளில் வாழ வைக்கிறேன் என்று ஆரம்பித்தவுடன் மாயா சில நிமிடங்கள் அனைத்தையும் மறந்தாள். அந்த உணர்வு நேரடியாக அவளுக்குள் ஊன்றியது. இந்த டைரியை எழுதியவன் யார்? அவள் யார்? இந்த காதல் உண்மையா? அதே இரவில் பக்கங்களை மீண்டும் படிக்கத் தொடங்கினாள். ஒவ்வொரு பக்கமும் உணர்ச்சிகளால் கட்டமைக்கப்பட்ட கண்ணீரான கவிதை போல இருந்தது. அவர் பெயர் Anees. Final year visual communication. மென்மையானவன். ஒருவித சை டைப் பர்சன். கவிதைகள் எழுதுவான். படம் வரைவான். எல்லோருடனும் நட்பு நன்கு இருந்தாலும் தனக்குள்ளே தனக்கே ஒரு உலகம். அவன் முதல் முறையாக அவளைப் பார்த்தது லைப்ரரியில். அன்று முதல். அவள் பெயர் தீபிகா. Second year literature. அவள் சிரிப்பே கவிதை போல இருக்கும். பசுமையுடைய தோற்றம். அவள் எழுத்துக்கள், படிப்புகள், பப்ளிக் ஸ்பீக்கிங் எல்லாம் ஒரு தனித்துவமாக இருந்தது. அனீஸ் அந்த நாள் முதல் லைப்ரரியில் அவளைக் காணாத நாட்கள் இல்லை. அவளிடம் பேச மனம் ஆசைப்பட்டாலும் தன்னம்பிக்கை இல்லாமல் விலகினான். என் வார்த்தைகளால் அவளிடம் சொல்ல முடியவில்லை. ஆனால் என் மனதில் அவளது பெயர் மட்டும் பாடல் போல ஒலிக்கிறது. நான் காதலிக்கிறேன். ஆனால் வெளியில் சொல்வதற்கு நானே பயப்படுகிறேன். அனீஸ் அன்றிலிருந்து தினமும் அவளுக்காக ஒரு பக்கம் எழுத ஆரம்பித்தான். அவளது டிரஸ், ஹேர்ஸ்டைல், பேச்சு, நடப்பது, அவளால் பேசப்படும் ஒவ்வொரு வார்த்தை எல்லாமே டைரியின் பக்கங்களில் பதிந்து வந்தது. ஒரு நாள் லைப்ரரியில் தீபிகா ஒரு பேப்பர் நோட் தவற விட்டுச் சென்றாள். அதில் ஒரு குவாட் இருந்தது. Love is not what is said loud. It's what does in silence. Anees அதைப் படித்தபோது உள்ளம் முதிர்ந்தது. அவன் கண்களில் இருந்த அந்த எண்ணற்ற வார்த்தைகள் அவனுக்கே பதில் இல்லாமல் இருந்தது. அதே சமயம் அவன் ஒரு நாள் கவிதைப் போட்டியில் வெற்றி பெற்றான். அவனது கவிதையின் பெயர் அவளுக்குள் நான். அவளும் அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாள். அவனைக் காணும்போது ஒரு மெதுவான சிரிப்பு. அந்த சிரிப்பு அவன் டைரியில் எழுதிய எண்பத்து மூணாவது பக்கத்தில் ஒரு வரியாகப் பதிந்தது. அவள் சிரிக்கிறாள் எனக்காக இல்லையென்றாலும் என் உள்ளம் மட்டும் என்னை ஏமாற்றுகிறது. மாயா அந்த டைரியின் கடைசிப் பக்கத்தைக் காண்கிறாள். மாயா டைரியின் ஒவ்வொரு பக்கத்தை வாசித்தவுடன் அவளுக்கே ஒரு புது உலகம் திறக்க ஆரம்பித்தது. அவள் மனதில் ஒரு பரபரப்பு. இந்த அனீஸ் யாராக இருக்க முடியும் என்று அவளுக்குள் பலவிதமான கேள்விகள். அந்த இரவு டைரியின் கடைசிப் பக்கத்தை படித்தாள். அதில் என் கடைசி பதிவு. நான் இந்த வாரம் கல்லூரியை விட்டுப் போகிறேன். ஹாஸ்டல் லைஃப் முடிவடைகிறது. நான் என்னுடைய வார்த்தைகளை அவளிடம் சொல்ல முடியவில்லை. அவள் இன்று கடைசி முறையாக காரிடரில் நடந்தபோது நானும் நடந்தேன். சில அடி தூரத்தில். அவள் திரும்பி என்னை நோக்கிப் பார்த்தாள். அந்த பார்வை என்னைப் புரிந்து கொண்ட பார்வை. அவள் சிரிக்கிறாள். ஆனால் பேசவில்லை. கண்கள் மட்டும் என் கவிதையை வாசித்தேன் வாசித்தன. நான் இங்கேயே நிற்கிறேன். என் காதலை அவளுக்குள் விட்டுவிட்டேன். என் வார்த்தைகள் இந்த டைரி மட்டுமே தெரிந்த காதல். மாயா அந்த பக்கத்தை மூடவில்லை. கண்ணீரோடு வாசித்தாள். மாயா டிபார்ட்மென்டில் தனது பேராசிரியரிடம் அந்த டைரியைப் பற்றி கூறினாள். அந்த ஆசிரியரின் பார்வையும் மாறியது. அவர் மெதுவாக அருகே வந்தாள். அவளது பெயர் தீபிகா. அவளும் இங்கேதான் படித்தாள். அந்த லைப்ரரியிலே நிறைய love குவாட்ஸ் எழுதியிருக்கிறாள். ஆனா எப்பவும் மௌனமானவள். மாயா திகைத்தாள். அவங்க இப்போ? தீபிகா இப்போ assistant professor in the same department. Maya அதிர்ந்தாள். அடுத்த நாள் மாயா தீபிகாவை நேரில் சந்தித்தாள். மாயா தீபிகாவிடம் இந்த டைரி யாருடையது என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டாள். தீபிகா எக்ஸ்பிரஷன் ஃப்ரீஸாக இருந்தது. அவளது கண்களில் கண்ணீர். அவனின் டைரி என கேட்டாள். மெதுவாக மாயா தலையாட்டினாள். அதோடு மாயா கேட்டாள்.
போ படுத்துக்க போ போதும் அழுகுனது போ.
அவன் அவன் உங்களைப் பற்றி எழுதியதுதான் இந்த டைரி என்று உங்களுக்கு தெரியுமா? தீபிகா மெதுவாக சிரித்தாள். ஆனால் கண்ணீர் வழிந்தது. நானும் அவனை நேசித்தேன். அவன் பார்த்த ஒவ்வொரு நாளும் நானும் லைப்ரரி, காரிடர், கேன்டீன் எல்லா இடங்களிலும் நானும் அவனைப் பார்த்தேன். ஆனால் அது எல்லாமே ஒரு மௌனப் பரிமாற்றம்தான். அவனோ காதலை சொல்லாமல் போனான். நானோ கேட்காமலே ஏங்கினேன். மாயா இறுதியாக ஒரு வினா கேட்டாள். அவன் இப்போ எங்கே இருக்கிறான்? தீபிகா நெஞ்சு நிறைய சுவாசித்தாள். அவன் கனடா சென்று விட்டான். கடைசியாக ஒரு மெயில் வந்தது. அதில் அவன் எழுதியது நான் இன்னும் உன்னை எழுதிக் கொண்டுதான் இருக்கிறேன். மாயா சின்னதாக நகைச்சுவையுடன் கேட்டாள். அவங்க மெயில் ஐடி கிடைக்குமா? மாயா அனீஸுக்கு அந்த டைரியின் டிஜிட்டல் காப்பி அனுப்பினாள். டைரியின் முடிவு தெரிய வேண்டும் என்று அனீஸிடம் கேட்டாள்.
அதற்கு அனீஸ் இன்பாக்சில் ஒரே ஒரு ரிப்ளை வந்தது. அவளுக்குள் நான் இன்னும் வாழ்கிறேன். The end. அழகான மௌன காதல். வார்த்தைகளில் மட்டுமே வாழ்ந்த காதல். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.